அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான மூணாம் புறமா வந்துருச்சு. திவாரு கொஞ்சம் ரசிகர் இருக்காங்களே, அவங்க கூட இதுக்கு மேலே திவாரை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஏன்னா இப்போ வாட்டர் மிலான் சார் வந்து ஒரு காமெடி, ஒரு ஜாலி அப்படிங்கிறனால தான் மக்கள் பல பேர் வந்து அவரை ஆதரிச்சாங்க. நம்ம கூட வந்து ஆதரித்தோம் முன்னாடியெல்லாம். ஆனால் இப்போது இந்த ப்ரொமோவில் அவர் பேசுறது இருக்குல்ல, வினோத்தை பற்றி குறிப்பிடும் போது வினோத்தை ரொம்ப கொச்சையாக நேற்றுக்கு வந்து சொல்கிறாருங்க. வினோத் வந்து அவர் கானா பாடுறாருல, அதை எவ்வளோ கொச்சப்படுத்துகிறாருன்னா, சோத்துக்காக பிச்சை எடுக்கிறதுக்காக கானா பாடக்கூடியவன் இந்த கானா வினோத். கானா வினோத் மூஞ்சி வந்து கரிச்சட்டி மாதிரி இருக்குது, கானா வினோத் வந்து என்னுடைய காலு சூக்கு சமம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கானா வினோத்தை வந்து ரொம்ப கேவலமாக இழிவுபடுத்திட்டு வராரு. இன்றைக்கி புறமோலே விஜய் சேதுபதியே சொல்கிறாரு, இவன் வந்து ரொம்ப சீப்பாக இருக்கான், நான் டெய்லி நைட் தூங்கும்போது என்னை வந்து தூங்க விட மாட்டேங்கிறான், அவரோட மேனரிசம் வந்து பேடு மேனரிசமாக இருக்குது, ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, டெய்லி இதே மாதிரி என்னை வந்து நைட்டில் தூங்க விட மாட்டேங்கிறாரு, அவர் ரொம்ப சீப்பாக இருக்கார், அவரோட மேனரிசம் வந்து ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்றவர். அடுத்து சொன்னதான் வந்து, டேய் நீ அவ்வளோ பெரிய ஃபேமஸ் நீயே நினச்சிக்கிறியா diwakar அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ஆள் சூர்யா அப்படிங்கிற நடிகர் எவ்வளோ தூரம் கீழேருந்து மேலே வந்திருப்பார், அவரை வந்து கொச்சப்படுத்தி பேசினவன் தான் இந்த diwakar அப்படிங்கிற ஒரு கேடுகெட்ட ஒரு நபர். அதே மாதிரி இன்னும் பல நடிகர்களை கொச்சப்படுத்தி பேசி இவர் சொல்கிறாரு, அதாவது பர்பஸ்ஃபுல்லாக இவரை வச்சு ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பண்ணுறாராம். அதாவது இவர் பெரிய ஃபேமஸ் யார் யார் diwakar ஃபேமஸ் கேரா, அவரை வந்து இந்த மாதிரி வம்புழுத்தா அந்த மாதிரி நம்ம ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பர்பஸ்ஃபுல்லாக என்னை வந்து வம்புழுக்கிறார் சார் அப்படின்னு சொல்லி diwakar சொன்னதெல்லாம் வந்து diwakar ரசிகர்களே ஏற்றுக்க மாட்டாங்க. உனக்கு வந்து பிக் பாஸ்குள்ளே வராதுக்கு முன்னாடி திவாருக்கு எவன் ரசிகர் இருந்தான்? எல்லாருமே யூடியூப்பில் காரிக்கா இருந்த ஜெய் மணிவேல் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் வச்சு வந்து செய் செய் செஞ்சு எல்லாத்துலேயும் கெட்ட பேர், எல்லாத்துலேயும் கேவலமாக நடந்துக்கிட்டு சாதி ரீதியாக ஜிபி முத்து அவர்களை வந்து லோ கேஸ்ட் அப்படின்னு சொல்லி பேசி சீப்பு மென் அவன் இருந்தாலும் பேச்சே வந்து அசிங்கம் முடிச்ச பேச்சுங்க. சரியா? ஒருத்தனை வந்து திட்டணும்னா அது வந்து திட்டணும், அது என்ன ரொம்ப சீப்பு, என் இடத்துக்கு நீ வரமாட்டேன், என் தரத்துக்கு வரமாட்டேன், நான் வெளியெல்லாம் வந்து இந்த மாதிரி லோ கம்யூனிட்டி ஆட்களோடலாம் வந்து இது பண்ண மாட்டேன். அப்போ அதே மாதிரி வந்து ரொம்ப கேவலமாக பேசுது இந்த கேடு கெட்ட diwakar. உடனே அதுக்கு இந்த விஜய் சேதுபதி வந்து விஜா திவாருக்கு வந்து செம்பு தூக்குறாப்புல. இது அதை விட கேடு கெட்டத்தனம். ஏதோ diwakar வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கார், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கார் அப்படிங்கிறனால அவர் மேலே அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுலாம் வந்து ஏற்றுக்க முடியாது. என்னையா என்ன அப்படி வந்து diwakar வந்து அப்படியே வாயை ஒன்று ஜாலியாக அப்படியே கிழிச்சிட்டாரு. diwakar மே diwakar என்ன வந்து வினோத் அப்படி தப்பாக பேசிட்டாரு. வினோத்தை வந்து இந்த ஆள் பேசுகிறதா பாருங்க, அதாவது ரெண்டு பேருமே பேசுகிறாங்க சரியா. ஆனால் இந்த ஆள் இந்த வினோ இந்த diwakar பேசுகிறது ரொம்ப கொச்சையாக இருக்குது. ஏதோ இவன் diwakar ஏதோ தப்பே பண்ணாத மாதிரி, ஏதோ தி வினோத்தை வந்து தப்பே பண்ணாமல் கேட்காத மாதிரி தான் உத்தம மாதிரி எந்திரிச்சு விஜய் சேதுபதி சொல்கிறாரு பாருங்க. அதுலேயும் உச்சகட்டமாக இவர் ஃபேமஸ் ஆகணுமா? ம் இவர் ஆல்ரெடி இவர் நீ எப்படி ஃபேமஸ் ஆன பைத்தியக்காரனாட்டம் நடிச்சுட்டு உன்னை எல்லாம் காமெடியாக தான் பார்க்குறான், நீ நினச்சிக்கிட்டு இருக்க உன்னை வந்து ஹீரோவை பார்க்குறாங்க, நீ ஒரு காமெடி பீஸ், ஒரு டம்மி பீஸ் தான் diwakar. இருக்கலே ஒன்றா நம்பர் ஒஸ்ட்டு பிஹேவியரே நீ தான். நீ வந்துட்டு இன்னொருத்தனை சீப்பாக இருக்கான், இன்னொருத்தன் மே இது பிஹேவியர் சரியில்லை, பேடு மேனேஜமாக இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் வெக்கக்கேடு. அதுக்கு விஜய் சேதுபதி சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் அதை விட வெக்கக்கேடு அப்படின்னு தான் சொல்லணும். திவாருக்கு இதுவரை ரசிகராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே திவாருக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன். நானே திவாருக்கு சப்போர்ட் பண்ணலாங்கிற முடிவோடு தான் இருந்தேன். ஆனால் அவர் பண்ணுறது நாளுக்கு நாள் சரியில்லை. இப்போது வினோத் அப்படிங்கிற மனுஷனை நீ வந்து கிரிட்டிசைஸ் பண்ண, அதுக்கு ஒரு முறை இருக்குல்ல. ஆபாசமாக நீ பேசுகிற, என்ன சீப்பாக என்ன நடந்துக்கிட்டாரு வினோத் சொல்லு. அப்போ நீ தூங்குறதுக்கு உன்னை விடலை அப்படின்னா தூங்குறதுக்கு என்னை விட மாட்டார் சார், அவர் என்னை வம்புழுக்கிறார் சார், அது தப்பு அப்படி சொல்லு. அது என்ன சீப்பு? என்ன அதில் சீப்பு? நீ மட்டும் என்ன சும்மா இருக்கியா? நீ கொரட்டை விட்டு அடிச்சு தள்ளுற, இது என்ன உன் வீடா? கொரட்டை வந்து அந்த அடி அடிக்கிற, அப்புறம் தூங்க முடியலன்னா ஏதாவது ஒன்று பண்ணி தான் செய்வாங்க. அப்போ உன்னுடைய கொரட்டை கேவலமான கொரட்டையாக இருக்குல்ல, அப்போ உன்னுடைய கொரட்டை அதிகமாக இருக்கனால அது அப்போ சண்டை சாதாரண சண்டைக்கு எதிராக ஒன்று சீப்பு, அதில் என்ன மேனரிசம் பிஹேவியர் என்ன அது? இருக்கலே ஒஸ்ட்டு பிஹேவியரு ஒஸ்ட்டு சீப்பான ஒரு மனுஷன் யாருன்னா என்னை கேட்டால் அந்த லூசு பைய அப்படின்னு தான் சொல்லணும். திவாகர் தான் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.